இப்பொழுதும் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் இந்த நேரத்திலே இந்த புது வருடத்திற்கான ஆசீர்வாதத்தை டிக்ளேர் பண்ணி ஜெபம் செய்யும்படி ரெவரண்ட் ஃபாதர் துமா பீட்டர் அவர்களை, Episcopal Vicar of the Catholic Church அவர்கள் ஜெபம் செய்து இந்த புதிய வருடத்திற்கான ஆசீர்வாதத்தை டிக்ளேர் பண்ணும்படி அவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Vicar.
அருமையான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த பேரின்ப பெருவிழாவை சிறப்பிப்பதற்காக ஆண்டவர் தாமே அனைத்து திரு அவைகள் திருச்சபைகளுடைய தலைவர்களை இங்கு கொண்டு வந்திருக்கின்றார். அருமையான மக்கள் நம்மையும் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த அருமையான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை இதோ நாம் பார்க்கக்கூடியவர்களாக இந்த ஆண்டை வாழக்கூடிய ஆசீர்வாதங்களை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். ஆகவே இந்த வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் கைத்தட்டி இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே நன்றி அப்பா, இந்த புதிய ஒரு ஆண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி நாம் அனைவரும் இந்த வேளையிலே மகிழ்ச்சியோடு நாம் ஜெபிப்போமா? வானக தந்தையுமே நாங்கள் போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ அனைத்து திருச்சபையிலும் ஒன்றிணைந்து இந்த அருமையான பேரின்ப பெருவிழாவிலே பங்கெடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீர் தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதங்கு கூடியிருக்கிற நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள், உம்முடைய சாட்சிகள் ஆண்டவரே. உம்மால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு இருக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீ பயப்படாதே, நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையை தருவதற்காக, உற்சாகத்தை தருவதற்காக, புதிய வாழ்வை எங்களுக்கு நீ தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை உம்முடைய திரு இதயத்திலிருந்து, உம்முடைய அன்பிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் அருள் புரிவதற்காக ஒரு குடும்பமாக உம்முடைய பிள்ளைகளாக ஒன்றிணைந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்தை நாங்கள் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக இதோ எங்கள் குடும்பங்கள், எங்களுடைய திருச்சபைகள், எங்களுடைய சமுதாயம் அனைத்துமே சீரும் சிறப்புமாக வாழக்கூடியவர்களாக, ஒருமனப்பட்டு வாழக்கூடிய மக்களாக இதோ உமக்காக நாங்கள் சாட்சியம் பகர்கின்ற இந்த வாழ்விலே முழுமையாக ஈடுபடும்படியாக ஒவ்வொரு நாளும் எங்களோடு நீர் இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகத்தினாலே நாங்கள் வாழ்கின்றோம் என்பதை எங்களுக்கு நீர் உணர்த்துவதற்காக நன்றி ஆண்டவரே. இதோ ஒருமனப்பட்டு என்னுடைய பிரசன்னத்திற்கு நீங்கள் சாட்சி தாருங்கள் என்று சொல்லி எங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. இதோ எங்கள் பிரசன்னத்தினாலே, எங்களுடைய வாழ்வினாலே, எங்களுடைய பணிகளினாலே, எங்களுடைய சேவைகளினாலே, அனைத்து காரியங்களிலும் ஆண்டவரே நீரே முதன்மைப்படுவீராக. கிறிஸ்துவினுடைய நாமத்தை அறிக்கை செய்கின்ற எல்லா பணிகளிலும் ஆண்டவரே நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட எங்களுக்கு அருளை தாரும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் தூய்மைப்படுத்தி இருக்கிறீர். எங்கள் ஒவ்வொருவருக்கும் மீட்பு தந்திருக்கின்றீர். இந்த மீட்பின் ஆசீர்வாதங்களோடு இந்த புதிய ஆண்டை நாங்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருளும். எல்லா பணிகளிலும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக. நீர் அனைவரின் மீதும் உம்முடைய தூய ஆவியினுடைய வல்லமையை பொழியும் ஆண்டவரே. இந்த நாட்டின் மீது, இந்த சமூகத்தின் மீது உம்முடைய ஆவியை பொழியும் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ அனைத்து காரியங்களையும் நம்பிக்கையோடும் இதோ அச்சமின்றி அனைத்தையும் சந்திக்கக்கூடிய அன்பு மக்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு எங்கள் ஒவ்வொருவருக்குமே ஆசீர்வாதம் உள்ள ஒரு ஆண்டாக ஆண்டவருடைய உம்முடைய பிரசன்னத்திலே வாழ்கின்ற மக்களாக எங்களை மாற்றும். இவை அனைத்தும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.